நேற்று சாயங்காலம் நாங்கள் மேலூரில் இருக்க சிவன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். சங்காபிஷேகம் பார்க்க போயிருந்தோம். வெளியிலே கடை இருக்குது. கடையிலே சாமிக்கு அபிஷேகம் பண்ண தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு போய் இங்கே உட்காந்துருக்காங்களே இவங்க கிட்ட தான் கொடுத்தோம். இவங்க தான் எல்லா பொருளையும் தனித்தனியாக பிரித்து சாமிக்காக எடுத்து வச்சாங்க. அபிஷேகம் ஆறு மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே போனனால கோயிலை சுற்றி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு இடத்துல போய் பார்க்கையில நூற்றி எட்டு சங்கு வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சங்கை வச்சு தான் சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ண போகிறாங்களாம். கிட்ட போய் பார்க்கையில தான் தெரிஞ்சிச்சு, அந்த நூற்றி எட்டு சங்கையும் சிவனோட உருவம் மாதிரியே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் சாமி கும்பிட்டு இங்கிட்டு வந்தால் முருகன் இருந்தார். அவரே சாமி கும்பிட்டுட்டு இந்த சைடு வந்தப்போ இங்கேயும் நிறைய சாமி இருந்தாங்க. மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் காயத்ரி தேவி, சரஸ்வதி தேவி, இவங்களெல்லாம் கும்பிட்டுட்டு அபிஷேகத்தையும் பார்த்துட்டு வெளியில் வந்தோம்னா ஒரு பானிபூரி கடை இருந்துச்சு. அங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.